சரி கௌரி பாப்பா, நீ சொல்ற மாதிரியே இருக்கட்டும். இப்ப துர்கா யாரு? ஆவுடையப்பன் ஐயாவோட மருமக தானே? அப்போ ஆவுடையப்பன் ஐயா குடும்பத்துல தானே துர்காவும் இருக்கா? இதுல மருமக பண்ண என்ன, இல்ல மாமனார் பண்ண என்ன? அதனால ஆவுடையப்பன் ஐயாவே பண்ணட்டும் கௌரி.
அதே தான் நானும் சொல்றேன். மாமனார் பண்ணா என்ன, மருமக பண்ணா என்ன? அதனால துர்காவே பண்ணிட்டு போட்டோம். துர்கா பண்ணா மட்டும்தான் அந்த திருவிழா தெய்வ குத்தம் இல்லாம சரியா முடியும்.
அது எப்படி கௌரி? இதுக்கப்புறம் எனக்கு தெரிஞ்சு துர்கா பண்ணாதான் அது தெய்வ குத்தம் ஆயிரும். ஏன் அப்படி சொல்றேன்னா, தப்பு பண்ணி ஜெயிலுக்கு போனவங்க எல்லாம் இந்த பூஜையை பண்ணா இந்த திருவிழாவோட புனிதமே கெட்டு போயிருமா. அதனால துர்காவை வச்சு பண்றது சரியா வரும்னு எனக்கு தோணலமா.
வார்த்தையை அளந்து பேசுங்க தர்மகர்த்தா. ஜெயிலுக்கு போறவங்க எல்லாம் தப்பு பண்ணவங்க கிடையாது. துர்கா மேல சந்தேகப்பட்டு தான் ஜெயிலுக்கு கூட்டிட்டு போனாங்களே தவிர அவ மேல எந்த ஒரு தப்பும் இல்லைன்னு கோர்ட்டே அவளை நிரபராதின்னு விடுவிச்சுட்டாங்க. அப்படி இருக்கிறப்போ துர்கா தான் தப்பு பண்ணான்னு நீங்க எப்படி சொல்லுவீங்க?
அவ நிரபராதின்னு சொல்லி கோர்ட்டே அவளை விடுதலை பண்ணியிருந்தாலும் சரி, அந்த ஜெயில் வாசலை மிதிச்சதுனால அத ஒரு தீட்டு மாதிரி தானே ஊருக்குள்ள எல்லாரும் சொல்லுவாங்க.
இங்க பாருங்க தர்மகர்த்தா சார், நீங்க இப்ப நடத்த போற இந்த ஃபங்க்ஷன் ஃபார்மாலிட்டிஸ் இத பத்தியெல்லாம் எதுவுமே எனக்கு தெரியாது. ஆனா ஒன்னே ஒண்ணு மட்டும் சொல்றேன், துர்கா ரொம்ப நல்லவன், அவன் மேல அபாண்டமா பழிய போடாதீங்க.
பாத்தியா, இவன் ஒருத்தனே போதும் அவளை பெரிய நல்லவளாக்கி போஸ்டர் அடிச்சு நம்ம குடும்ப மானத்தையே வாங்கி நார் அடிச்சிருவான்.
அக்கா, அவ பண்றதையெல்லாம் பார்த்தா எனக்கு அப்படி பத்திக்கிட்டு வருது.
அத்த, இன்னும் என்னென்ன கன்றாவியெல்லாம் இங்க நடக்க போதோ தெரியல அத்த.
இல்ல இல்ல, இது துர்கா தான் பண்ணணும். துர்காவும் கௌரியும் தான் பண்ணணும். அப்பதான் இந்த ஊர் நல்லா இருக்கும்.
இல்ல இல்ல, இது ஆவுடையப்பா ஐயா தான் பண்ணணும். ஜமீன் வம்சம் தான் இதை பண்ணணும். அப்பதான் ஐதீகம் தொடரும்.
அதெல்லாம் முடியாதுங்க, துர்கா தான் பண்ணணும்.
இல்லையா, ஆவுடையப்பா ஐயா தான் பண்ணணும்.
அதெல்லாம் முடியாது.
சும்மா எல்லாரும் பேசிட்டு இருக்காதீங்க. ஆவுடையப்பா ஐயா பண்ணாதான் கரெக்டா இருக்கும்.
ஒத்துக்க மாட்டோம்.
சரி,
கண்டிப்பா துர்கா தான் பண்ணணும். நாங்க யாரும் கண்டிப்பா ஏத்துக்க மாட்டோம்.
ஐயா, என்னது இதெல்லாம்? ஊர் மக்கள்லாம் பேச விட்டு வேடிக்கை பார்த்துட்டு இருக்கீங்க. எங்க அப்பா என்னமோ இதுக்கெல்லாம் ஆசைப்பட்டு வந்த மாதிரி பேசுறீங்க. அசிங்கப்படுத்துறீங்களா கூப்பிட்டு வச்சு?
இல்லைங்க, துர்கா தான் பண்ணணும்.
ஏய்,
ஆமாங்க, துர்கா தான் பண்ணணும்.
இல்லைங்க, துர்கா தான் பண்ணணும்.
ஆமா,
ஊர் நல்லா இருக்கணும்.
நிறுத்துங்க.
இங்க பாருங்க தர்மகர்த்தா, இந்த பூஜையை நான் பண்ணா என்ன, என் மருமக பண்ணா என்ன, துர்காவே இதை பண்ணிட்டு போட்டோம்.
ஆனா நான் என்ன சொல்ல வரேன்னா,
இல்லையா, அது வந்து
ஆ முதல்ல திருவிழா நல்லபடியா நடக்கட்டும்.
என்னதான் இருந்தாலும் பெரிய மனுஷன் பெரிய மனுஷன் தான். அந்த பெருந்தன்மை யாருக்கு வரும்? இந்த துர்காக்கும் கௌரிக்கும் ரொம்ப தலகணம் அதிகமாயிடுச்சு.
ஏங்க, இத்தனை நாளா இந்த துர்கா தானே பூஜை பண்ணா, இந்த தடவை பரிவட்டம் கட்டி பூஜை பண்ணி நீங்களே நல்லபடியா வேப்பல திருவிழாவை ஆரம்பிச்சு வைங்க.
நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் இந்த ஊர்ல இருக்கிற நாம எல்லாரும் ஒண்ணு கூடி ஒரு முடிவெடுத்து பண்ணணும். அதனால வந்த இடத்துல எந்த பிரச்சனையும் வேண்டாம்.